அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பண்ண போகிறது வறுத்து அரைச்ச வஞ்சிர மீன் குழம்பு. வறுத்து அது என்ன வறுத்து அரைச்ச வஞ்சிர மீன் குழம்பு அப்படின்னா, நம்ம வந்து நார்மலாக மீன் குழம்புன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் புளி, உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அது சேர்த்து தான் பண்ணுவாங்க, மல்லித்தூள் சேர்த்து. இன்றைக்கி நாம் வந்து தேங்காவோட அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வறுத்து அரைச்சி இந்த குழம்பை பண்ண போகிறோம். அதனால தான் இதுக்கு வறுத்து அரைச்ச வஞ்சிர மீன் குழம்பு. சரி, வறுத்து அரைக்க வஞ்சிர மீன் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? வஞ்சிர மீன், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, தேங்காய், பூண்டு, கொத்தமல்லி தழை, வெந்தயம், கடுகு, எண்ணெய். இப்போது வறுத்து அரைச்ச வஞ்சிர மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் வறுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சு வாணலி அடுப்பில் வச்சுக்கிறோம். வாணலி அடுப்பில் வச்சுட்டு சூடான உடனே தேங்காய், சின்ன வெங்காயம் ஒரு நாலு, பூண்டு ஒரு மூணு பல், கருவேப்பிலை சிறிதளவு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஏன் தேங்காயை வறுத்து இது பண்ணுறோம் அப்படின்னா, நார்மலாக பச்சையாக தேங்காய் அரைச்சி பண்ணுறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வறுத்து அரைச்சி பண்ணும்போது அதனோட சுவையும் மணமும் இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தேங்காயை வறுத்து அரைச்சி பண்ணுறோம். நம்ம வறுத்து வறுத்து பார்த்தீங்கன்னா அந்த கலரும் நல்லா மாறி தேங்காய் வந்து கொஞ்சம் கலர் மாறி பொன்னிறமாக வரும். அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். வறுத்துட்டு என்ன பண்ணுறோம், இதுக்கு கூட மல்லித்தூள் சேர்த்து நான் இப்போ வறுக்க போகிறேன். நான் வச்சுருக்கிற மல்லித்தூள் எப்படின்னா, மல்லித்தூள் அதில் ஜீரகம், மிளகு, கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்ந்த மல்லித்தூள் நாங்கள் அரைச்சி வச்சுருக்கிறேன். இது வந்து இந்த மல்லித்தூள் வந்து பச்சையான மல்லித்தூள் தான் இது. சிலர் வந்து வறுத்து வச்சுருப்பாங்க. வறுத்து வச்சுருக்கிறவங்க இது கூட சேர்த்து வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இல்லை இதில் வந்து மிளகு ஜீரகம் போடலை அப்படிங்கிறவங்க இதனோட மிளகு ஜீரகம் போட்டு கூட வறுத்து அரைச்சிக்கலாம். இப்போ ஒன்று, ரெண்டு, மூணு ஸ்பூன் மல் மல்லித்தூள் நான் போட்டிருக்கேன்.
மல்லித்தூள் போட்டு அந்த மல்லித்தூளும் தேங்காயும் நல்லா வறுத்து அதனோட மணம் வந்து உங்களுக்கே தெரியும். வறுக்க வறுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா அதனோட மணம் ரொம்ப நல்லா உங்களுக்கு கிடைக்கும், அந்த ஃப்ளேவரு. அது வரைக்கும் நல்லா வறுத்து வச்சுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய், மல்லித்தூள், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்ந்த இந்த மசாலா வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதை அரைச்சி எடுத்துக்கிறோம். ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போது வறுத்த அந்த மசாலாவை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரைச்சி அந்த மசாலாவை நம்ம இந்த புளிக்கரைசலோட இப்போது சேர்த்துக்க போகிறோம். இப்போது இந்த புளிக்கரைசலோட நம்ம வறுத்து வச்ச அர வறுத்து அரைச்சி அந்த மசாலாவை நான் சேர்த்துருக்கேன். இதனோட மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறேன். மிளகாத்தூள் ஒன்று, ரெண்டு, மூணு. காரம் கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படுதுங்கிறவங்க கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கலாம். நான் வந்து க கம்மியாக தான் காரம் சேர்த்துருக்குறேன். மஞ்சள் தூள் தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கிறேன். இப்போது கரைச்சி வச்ச புளிக்கரைசலோட நான் வறுத்து அரைச்ச மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கையால் கரைச்சி வச்சுக்கிறேன். ஏன் கையால் கரைக்கிறோம் அப்படின்னா இதனோட இந்த கட்டி பிடிக்காமல் எல்லாமே க நல்லா மிக்ஸ் ஆகி கரைஞ்சி இதாகிடும். ஸ்பூனால் கரைச்சோன்னா அங்கங்கே உருண்டை உருண்டையாக மிளகாத்தூளோ மசாலாவோ இருக்கும். அப்போ வந்து அது கொதி விடும்போது ஏதோ ஒரு ஓரத்தில் போய் ஒதுங்கிருச்சுன்னா அதனோட டேஸ்ட் வந்து வித்தியாசமாயிரும். அதனால் நான் நல்லா கையால் கரைச்சி வச்சுக்கிறேன். இப்போது கரைச்சி வச்ச மசாலா இருக்கட்டும். இப்போ நாம் வறுத்து அரைச்ச மீன் குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போது அடுப்பை பற்ற வச்சுட்டு சட்டியை அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ நான் வந்து மண் சட்டியில் மீன் குழம்பு செய்ய போகிறேன். ஏன் மண் சட்டியில் பண்ணுறோம், வேறு இதில் ப மண் சட்டியில் பண்ணும்போது அதனோட சுவையும் மணமும் தனி, அதனோட சுவையே அலாதின்னு சொல்லலாம். இன்னொன்று, மண் சட்டிங்கிறது தான் நம்மளுடைய பாரம்பரியம். அந்த நம்மளுடைய கா எல்லாத்தையும் மண் சட்டியில் செய்யும்போது அதனோட சுவையும் மணமும் மட்டும் இல்லை, அது நமக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அது வந்து பாக்டீரியாஸ் எதுவுமே அதில் இருக்கிறது இல்லை. மண் சட்டியில் பாக்டீரியாஸ் கில்லர் அப்படிங்கிறதுனால நம்ம மண் சட்டியை யூஸ் பண்ணுறோம். மண் சட்டியில் எப்படி பண்ணுறதுன்னு இப்போது பார்க்கலாம். சட்டி சூடாயிடுச்சு. எண்ணெய் நான் வந்து செக்கில் ஆட்டிய கடல் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி கூட, நார்மலாக மீன் குழம்புனாலே நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி பண்ணுவாங்க. நான் வந்து செக்கில் ஆட்டிய கடல் எண்ணெய் யூஸ் பண்ணி வஞ்சர மீன் குழம்பு இப்போ பண்ண போகிறேன்.
எண்ணெய் ஒரு மூணு டீஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம் வெந்தயம் ஒரு ஒரு ஸ்பூன் வெந்தயம், கடுகு, இப்போ வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம், வெங்க பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நாம் கரைச்சி வச்சுருக்க மசாலாவை அதில் ஊற்ற போகிறோம். இப்போ கரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஊற்றி போ ஊற்றியாச்சு. அடுத்தது தேவையான அளவு உப்பு உப்பு போட்டுக்கலாம். உப்பு நான் வந்து இந்து உப்பு, கல் உப்பு யூஸ் பண்ணுறேன். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு இந்த மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். இது ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். கொஞ்சம் மூடி வச்சிடலாம். அதை குழம்பு எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு நல்லா வந்திருக்கும். சூப்பர். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேவரு எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு பதத்துக்கு வந்திருக்கு. இப்போது நாம் இதில் மீனை போட்டுடலாம். போட்டு ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோன்னா நல்லா வெந்துடும். இதில் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா கருவேப்பிலை போடுவோம். நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நான் தாளிக்கும் போது கருவேப்பிலை போடலை. வறுத்து அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். இப்போ வந்து இந்த மீன் போட்டு அதுக்கப்புறமா நான் அந்த கருவேப்பிலை போடுறேன். ஏன் நான் இப்போ போடுறேன்னா அதனோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கருவேப்பிலையை இந்த இப்போ போடும்போது. அதனால நான் இப்போ போடுறேன். கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போது க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கொஞ்சம் இந்த மீன் கொதிக்கிறது.
இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Wow, super. மீன் குழம்பு நல்லா வந்துருச்சு. அதனோட வாசனையே சூப்பராக வருது. செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், மண்சட்டியில் வச்சதுனால இன்னமும் அதை ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகும் அது ரெண்டு நிமிஷத்துக்கு அதனோட பபுள்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். அதுதான் இதனோட ஸ்பெஷாலிட்டி. நீங்களும் இது மாதிரி எல்லா உப்பு, புளி, காரம் எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்களும் இந்த வறுத்த வஞ்சிர மீன், வறுத்து அரைச்ச வஞ்சிர மீன் குழம்ப நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இது மாதிரி இன்னொரு டிஷ்ஷோட நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.